பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நாம் இப்போ பார்க்கக்கூடிய இந்த இடம் சுகைஃபத்து பனி சாயிதான்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான தோட்டம். இது வரலாற்றில் தோட்டமாக இருந்ததில்லை. இது ஆக்சுவலாக இது ஒரு செனட் ஹவுஸ். இது ஒரு அரசாங்க முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அரசாங்க ஒரு பில்டிங்காக இருந்திருக்கு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னாடியிலிருந்தே அவுஸ் ஹஸ்ரஜ் கூட்டத்தார்களாக இருந்த அன்சாரி சஹாபாக்கள் அவங்க அவங்க ஃபேமிலிக்குன்னு அவங்க அவங்க கூட்டத்தார்களுக்குன்னு ஒரு சில செனட் ஹவுசஸ் வச்சுருந்தாங்க. அதில் ஹஸ்ரஜி மக்கள், நம்ம ஃபேமஸான சஹாபி இருக்காங்கல்ல, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த கூட்டத்தை சார்ந்த ஹஸ்ரஜி மக்களில் பனி சாயிதாங்கிற ஒரு குரூப்புக்கிட்ட இருந்த ஒரு செனட் ஹவுஸ் தான் இது. ஒரு அரசாங்க பில்டிங் தான் இது. இந்த பில்டிங்கில் தான் அரசாங்க முடிவுகள் எதுவாக இருந்தாலும் எடுப்பாங்க. மதினாவுக்கு யார் தலைவராக வைக்கிறது, யார் பொறுப்பு, என்ன ஏது, போர் செய்யும் போர் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறதுலாம் இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு எல்லா முடிவுகளுமே மக்கள் எல்லாம் அன்சாரிகளாக மாறிட்டாங்க. எல்லா முடிவுகளுமே மதினால மஸ்ஜித் நபவியில் மட்டும்தான் எடுக்கப்பட்டுச்சு. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு இந்த இடத்துல வச்சு தான் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மூன்று நாட்களுடைய பெரிய ஒரு வாக்குவாதத்துக்கு பிறகு, ஒரு நீண்ட வாக்குவாதத்துக்கு பிறகு எல்லாருடைய ஏகோபித்த கருத்தின்படி சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்த இடத்துல வச்சு தான். அதனால தான் இந்த செனட் ஹவுஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இது மாதிரி நிறைய செனட் ஹவுசஸ் இருந்திருக்கு. ஆனால் இது ஃபேமஸாக இருந்ததுக்கு, இது இவ்வளோ ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் இதுதான் சொல்கிறாங்க. இது மஸ்ஜித் மஸ்ஜித் நபவியோடைய வடமேற்கு திசையில் இருக்குது. இந்த மஸ் இந்த தோட்டம் ஆக்சுவலாக முன்னாடி தோட்டமாக இல்லை, முன்னாடி இது ஒரு பில்டிங்காக இருந்திருக்கு. காலங்களுடைய மாற்றுதல்களுக்கு ஏற்ப நிறைய பில்டிங்குகளாக மாறி மாறி வந்திருக்கு. இப்போ கடைசி விரிவாக்கத்தின் போது இதை பில்டிங்காக வைக்காமல் ஒரு தோட்டமாக வச்சுக்கலாம், ஒரு நிழல் நிழல் தரக்கூடிய ஒரு இடமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த சவுதி அரசாங்கம் முடிவெடுத்து இந்த இடத்துல ஒரு தோட்டத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் பேர் பிலாஆன்னு சொல்லப்படக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே பயன்படுத்தப்பட்ட ஒரு அழகான ஒரு கிணறு இருந்திருக்கு. ஆனால் அந்த கிணற்றுக்கான அடையாளத்தை கூட இப்போ பார்க்க முடியல. அது இருக்குதா, அது மூடப்பட்டுருச்சான்னு தெரியல. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய கிணறுகளில் ஒரு சில கிணறுகள் மட்டும்தான் இப்போவும் ஆக்டிவாக இருக்குது. வேற கர்ஸு அதெல்லாம் இன்னும் ஆக்டிவாக இருக்குது. அதெல்லாம் இன்னும் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கிணறுகள் இன்னும் சொல்லப்போனால் பெ பள்ளிவாசலுக்குள்ள இருபத்தி ஒன்றாவது மற்றும் இருபத்தி ரெண்டாவது கேட்டுக்கு மத்தியில் ஒரு கிணறு இருக்குது. பேர் ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிணறுலாம் மூடப்பட்டுருச்சு, பள்ளிவாசலோட விரிவாக்கத்தின் காரணமாக மூடப்பட்டுருச்சு.